ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இருக்கிற மைலாஞ்சி செடியிலேருந்து நாங்கள் மைலாஞ்சி எடுத்து இப்போ நானும் வச்சுருக்கிறேன். எங்கள் மருமக ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு அவளுக்கு வச்சு கொடுத்துட்ருக்குறேன். இந்த மாதிரி வச்சுன்னா கையில் வச்சோம்னா பொம்பளைங்களுக்கு ஐஸ்வர்யம்னு சொல்கிறாங்கங்க. பணப்புழக்கம் நல்லது அப்படிங்கிறாங்க. மைலாஞ்சி மைலாஞ்சி ஒரு அழகு சாதனம். அதை அது அது கூடயே நமக்கு லட்சுமிகரமாக இருக்குன்னா நம்ம எல்லாருமே வைக்கலான்னு நல்லது தானுங்க. நீங்களும் வச்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மைலாஞ்சி அவங்க சாப்பிட்ற கையில் உள்ளங்கையில் மட்டும் வச்சுருக்கிறேன். அவங்க ரைட் ஹேண்டில் லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஃபுல்லாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். அது கை க கழுவிட்டு எடுத்து போடுறாங்க பாருங்கள். எங்கள் மருமக கையில் இந்த கையில் நல்லா சுமந்தணும். இந்த நல்லா சேப்பாயத்து கொஞ்சம் நேரம் தான் வச்சேன். ஏன்னா அது ஃப்ரிட்ஜில் வச்ச மயிலாஞ்சினால் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குன்ட்டு மழை காலம் வேறு, அதனால் சீக்கிரமாகவே எடுக்க சொல்லிட்டேன். நீ வேணாலும் நாளைக்கு வச்சுக்கலாம், ரெண்டு நாள் கழித்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மருமக கைக்கு திருப்பி காமி அந்த கை ஆ அதில் வச்சுட்டு இல்லை. ஆ ஓகே, நீங்களும் வைங்க. Thank you.